எங்கள் மாமியார் இந்த கீரை வியாபாரம் பண்ணி 10 பிள்ளைங்களை காப்பாத்துனாங்க. பட் நான் 2 பிள்ளைங்களை இந்த கீரை விற்று காப்பாற்ற மாட்டேனா? என்ன கீரை வித்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி எகத்தாளமா பாக்குறவங்க பாக்குறாங்க. நான் வண்டி ஓட்டிட்டு போன புதுசுல ஒரு லேடி போடுற எவ்வளோ சூடு வண்டி ஓட்டிட்டு போகுதுடா சொல்லுவாங்க என் காது போடவே. பாலாக்கீரை இருக்கு, அகத்திக்கீரை இருக்கு, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, வெந்தயக்கீரை, காட்டுக்கீரை, செங்கீரை, நாட்டு பொன்னாங்கண்ணி, ஹைப்ரிட் பொன்னாங்கண்ணி வரும், முருங்கைக்கீரை. டெய்லி ஒரு 2 ரூபா, 1500 ரூபா அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 3 ரூபா கடை கிடைக்கும். தினமும் காலையில 6 to 10 வரைக்கும் ரேஸ் கோர்ஸ்ல வியாபாரம் பண்ணுவேன். வியாபாரத்தை முடிச்சுட்டு ஒரு 11 மணிங்கிற போது வண்டி எடுத்தேன்னா ஒரு மாதிரி இதெல்லாம் பார்த்தாங்க. நான் யாரையுமே பத்தி கவலைப்படல. நம்ம யார்ட்டையாவது திருடிட்டு வந்தா தானே பயப்படணும். நம்ம வியாபாரம் பண்ணும்போது என்னத்துக்கு பயப்படணும்? பெண்ணா பிறந்தா பாவமா, வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கணுமா? அந்த இதெல்லாம் மீறி நம்ம வெளியில வரணும். ஏரோப்ளேன் ஓட்ட சொன்னா கூட நான் ஓட்டுவேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம், என் பேர் வெண்ணிலா. நான் ராமநாதபுரத்துலேருந்து வரேன். எனக்கு 2 பசங்க இருக்காங்க. அவங்க காலேஜ் போயிட்டு இருக்கிறாங்க. நானும் இந்த கீரை வியாபாரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆக போகுது. இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் மாமியார் இந்த கீரை வியாபாரம் பண்ணி 10 பிள்ளைங்களை காப்பாற்றினாங்க. பட் நான் 2 பிள்ளைங்களை இந்த கீரை விற்று காப்பாற்ற மாட்டேன்னா கண்டிப்பாக என்னால் முடியும். நான் 9th முடிச்சிருக்கிறேன். கிராமத்தில் நான் பிறந்து வளர்ந்ததுனால என்னை வெளியிலேயே விட்டது கிடையாது. ஒரு சிம்லக்ஸ் மில்லில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட அந்த மில்லில் 5 வருஷம் வேலை செஞ்சேன். அது மட்டும்தான் நான் வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போனது. கல்யாணம் பண்ணி கிட்டத்தட்ட 19 வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து அப்போ என் பையனுக்கு வந்து வயசு 3 வயசு இருக்கும். சரி 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் சரியாகாதுன்னு சொல்லிட்டு என் பையன் சின்ன கை குழந்தை. அப்போ என்ன பண்ணுவேன், அந்த தள்ளு வண்டியில் எங்கள் வீட்டுக்கார தள்ளு வண்டியில் நிறைய வாடகைக்கு எல்லாம் விடுவார். அதில் ஒரு தள்ளு வண்டியை வச்சு தான் நான் ராமநாதபுரம் 80 ரோட்டில் நான் தள்ளு வண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என் பையன் ரொம்ப சின்ன குழந்தை. அந்த குழந்தையும் கையிலேயே வச்சு சேலையை வச்சு பொத்தி வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எதுவுமே கட்டின துணியோட இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் என்னை சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ எங்கள் வீட்டில் 4 பொண்ணுனால சரி எதையுமே எதிர்பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நல்லா வச்சுக்குவாங்கன்னு எங்கள் அம்மா அப்பாவும் பிள்ளைய கொடுத்துட்டாங்க. அதனால் கட்டின துணியோட எங்கள் வீட்டுக்காரர் என்னை கூட்டிகிட்டு வந்தார். என்னையும் கூட்டிகிட்டு வந்து 19 வருஷம் ஆச்சு. எங்கள் அம்மா அப்பா என்னை பார்த்தது காட்டிலும் என் ஹஸ்பண்ட் வந்து வெரி லக்கி. என்னை மேரேஜ் பண்ணது நல்லா இது வரைக்கும் சரி நல்லா வச்சுக்க பார்த்துக்குவார். எதுவுமே என்னை தள்ளி நில்லுன்னு கூட சொன்னதில்லை. நானும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டதும் எதுவுமே கிடையாது. எந்த அளவுக்கு ஒரு பொண்ணை நம்பி வெளியில ஒரு ஆம்பளையால் விடுறது பெரிய விஷயம். அதே எங்கள் வீட்டுக்கார் பண்ணாரு. நம்ம வந்து தொழில் பார்க்க வந்திருக்கிறோம், ஒய்ஃப் மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தால் போதும், மற்றபடி எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 19 வருஷமாவும் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் வந்து சைக்கிளில் வந்து போகும்போதெல்லாம் உக்கடத்தில் போய் கீரை எடுப்பேன். அப்போ உக்கடத்தில் கீரை எடுக்கும்போது அப்போ வந்து எனக்கு வெளியில் எங்கெங்கெல்லாம் கீரை இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு அறிமுகம், அதனால் எங்கே கீரை இருக்குன்னு தெரியாது. அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் பக்கம் சைக்கிளே இப்படி கீரை எடுத்து தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டே அந்த பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லுவேன், எங்கே போனால் கீரை கம்மியாக கிடைக்கும்க்கா, கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ தெரிஞ்சவங்களாம் சொல்லுவாங்க, இது மாதிரி இருகூர் போ, வெள்ளலூர் போ, அப்புறம் ராவுத்தர் பிரிவு போ அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் எனக்கு போகிறதுக்கு வழி தெரியாதே, என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க என் கூடயே வந்தாங்க கொஞ்ச நாள். இதெல்லாம் அந்த வழி பாப்பா, இப்படி போய்க்கோ அப்படி போய்க்கோன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்புறம் ஒரு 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 மாதம் 2 மாதம் வரைக்கும் என் கூடயே வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பையனை பார்க்கணுன்றதுக்காக அதிகமாக வரமாட்டாங்க. அப்புறம் நான் மட்டும்தான் தனியாக போய் உக்கடத்தில் போய் காலையில் போய் புதினா மல்லி கருவேப்பிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு காலையில் கொண்டாந்து இங்கே ரேஸ் கோர்ஸில் காலைல தினமும் காலையில் 6 to 10 வரைக்கும் ரேஸ் கோர்ஸில் வியாபாரம் பண்ணுவேன். வியாபாரத்தை முடிச்சுட்டு ஒரு 11 மணிங்கிற போது நான் வண்டி எடுத்தேன்னா இருகூர், வெள்ளலூர் இங்கெல்லாம் போய் கீரை ஏற்றிட்டு வருவேன். திங்கக்கிழமை ரேஸ் கோர்ஸ்லேயே தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ரேஸ் கோர்ஸ்லேயே செவ்வாய்க்கிழமை வந்து புளியோலை சந்தைக்கு போவேன் சாயந்தரம் நேரம். புதன்கிழமை வந்து சபரிபாளையம் போவேன். வியாழக்கிழமை வந்து மஸ்காளிபாளையம் போவேன். வெள்ளிக்கிழமை மருதூர், சனிக்கிழமை 80 ரோடு போவேன். சண்டே எப்போதும் ஒரு நாளைக்கு எப்போவாவது ஒரு நாளைக்கு ரொம்ப வீட்டில் வேலை இருக்கும்ன்ட்டு சண்டே ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்வேன். அந்த வியாபாரம் பண்ணும்போதெல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி, சரி இப்படி வியாபாரம் பண்ணுறோம், ரோட்டில் உட்காந்து இப்படி வியாபாரம் பண்ணுறதெல்லாம் நிறைய பேர் என்னடா இந்த பிள்ளை உட்காந்து கீரை வியாபாரம் பார்த்துட்டு இருக்குது அப்படிலாம் என்ன ஒரு மாதிரி இதெல்லாம் பார்த்தாங்க. நான் யாரையுமே பற்றி கவலைப்படல. நம்ம யார்ட்டையாவது திருடிட்டு வந்தால் தானே பயப்படணும், நம்ம வியாபாரம் பண்ணும்போது என்னத்துக்கு பயப்படணும் அப்படின்னு இன்னும் ரொம்ப ரோட்டில் சில இதெல்லாம் நம்ம ரோட்டில் பார்க்கும்போது எனக்குள்ளேயே பெரிய தைரியம் வந்துச்சு. சரி, ஏன் ஒரு பெண்ணால் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாதா, பெண்ணாக பிறந்தா பாவமா, வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்கணுமா, அந்த இதெல்லாம் மீறி நம்ம வெளியில் வரணும் அப்படின்றது நான் நினச்சேன். அதே மாதிரி நான் நினச்சதெல்லாமே நம்ம இப்படி தான் வியாபாரம் பண்ணணும், இந்தந்த ஊருக்கெல்லாம் நம்ம போகிறோம் வரோம், இம்புட்டுக்கு தனியாக போகிறோம் வர்றோம். அப்போ நமக்கு வந்து ஒரு வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளைய அனுப்புறனாவே பயப்படுவாங்க. அந்த உலகத்துலேயுமே நான் இருந்தேன். அந்த உலகத்தையும் மீறி நான் வெளியில் போய் ஜெயிச்சேன். எல்லாத்துக்கும் முன்னாடி நிறைய பிரச்சனைகள்லாம் எனக்குள்ளே இருந்துச்சு. எல்லாத்தையுமே குழி தோண்டி புதைச்சிட்டு இதை தான் நம்ம அந்த பிரச்சனையை கண்டு நம்ம மூளையில் உட்காந்து அழுதுட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. குலைக்கிற நாய் குலைச்சிட்டே இருக்கும். அதெல்லாம் I don't care. நம்மளை பற்றி அதெல்லாம் ஃபீல் பண்ணவே கூடாது. நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை தூக்கி போட்டுறணும். நம்ம பொம்பளைய நினச்சி ஒவ்வொரு நாளும் உட்காந்து மூளையில தான் நம்ம அழுதுட்டு இருக்கணும், ஐயோ அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு. அந்த பிரச்சனையெல்லாம் தூக்கி தூர துடைச்சு போட்டுறணும். நமக்கு தேவைன்னா வச்சுக்கிறோம், தேவையில்லைன்னா தூக்கி வீசிட்டு நம்ம பாட்டுல நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே எல்லாருக்குமே கிடையாது. சைக்கிள்ல இருந்து எடுத்துட்டு வந்து தள்ளு வண்டியில வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். சரி ஒரே இடத்துல உட்காந்து நம்ம என்ன வியாபாரம் பண்ணோம், நம்ம வண்டி வாசிலாம் ஓட்டி பழகிக்கலாம், இப்படி தள்ளு வண்டியிலேயே நம்மளால அந்த சின்ன பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம கொசுக்கடியில உட்காந்து பையனை பார்க்க முடியாது இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்ம ஓட்டினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு ரோட்டில் சில வண்டிகளெல்லாம் இப்போ லேடிஸ்லாம் ஓட்டிகிட்டு போகிறத நான் பார்ப்பேன். அப்போ எனக்கு ரொம்ப ஆசை, சரிங்கப்பா லேடிலாம் நல்லா வண்டி ஓட்டுறாங்க, ஏன் நம்மளால் ஓட்ட முடியாதா அப்படிங்கிற ஆசை எண்ணமெல்லாம் எனக்கு முன்னாடியே வந்துச்சு. ஒரு ஓம்னி வேன் வாங்கினேன். அதில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட் கம்பத்தில் போய் பட்டுன்னு இடிச்சிட்டேன். அதில் வண்டி முட்டிருச்சு. ஐயோ வண்டி ஓட்ட பயமாக இருக்கிறாம அப்படின்னு. அம்மா இதெல்லாம் புதுசுமா, அப்படிதாம்மா இருக்கு, நீங்கள் வாட்டில் ஓட்டுங்கம்மா, ஒரு தடவை தானே முட்டணும் விடுங்க அப்படின்னு. அப்புறம் சரி அப்படின்ட்டு அதுலலாம் நிறையா லோடு ஏற்ற முடியல, கையெல்லாம் வெட்டுதேன்ட்டு நம்ம ஒரு டாட்டாசி வாங்கலாம்டா அப்படின்னு. டாட்டாசி வாங்கினா யாரும்மா ஓட்டுறது, நான் தான் ஓட்ட போகிறேன், இல்லைன்னா ஓட்ட முடியாது அம்மாவால், ஓட்டிடுவேன் தாங்க அப்படின்னு. எனக்கு நிறையாவே பயம் இருந்துச்சு, கொஞ்சம் லஞ்சம் பயம்லாம் கிடையாது, நிறையா பயம்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் வெளியில் எதுவுமே காட்டிக்காம அப்படியே ஓம்னியில் இடித்த மாதிரி இதே ஏதாவது கொண்டு இடிச்சிருவோமோங்கிற ரொம்ப புது வண்டியாக இருந்தனால ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனாலும் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நான் ஓம்னியில் கூட சின்ன சின்ன தப்பு பண்ணினேன். ஆனால் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நான் எந்த ஒரு தப்புமே பண்ண கிடையாது. வண்டி க்ளீனாக நான் மாட்டில் ஓட்டிகிட்டே தான் இருந்தேன். பெண்களாக பிறந்துட்டா மட்டும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும், வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, ஆம்பளைய கூட பேசக்கூடாது, இது மாதிரி இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது, இவங்க நிற்கிற இடத்துல போகக்கூடாதுங்கிறதெல்லாம் தவறு. எல்லா பெண்களும் ஆம்பளைகளும் நமக்கு ஈடானவங்க கிடையாது, ஆம்பளைகளுக்கு ஈடானவங்க பெண்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எத்தனையோ விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பெண்கள் ஏரோப்ளேனே ஓட்டுறாங்க, ஆஃப்டர் நம்ம ஒரு டாட்டாசி ஓட்ட மாட்டோமா அப்படிங்கிற முன்னுக்கு வந்தது தான் நான். இன்னும் ஏரோப்ளேன் ஓட்ட சொன்னா கூட நான் ஓட்டுவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆர்வம், வண்டி ஓட்டுறதுலாம் ஏகப்பட்ட ஆர்வம் இருக்குது. கீரை வந்து நான் வந்து தோட்டத்தில் வந்து 10 ரூபாய்க்கு எடுப்பேன், 20 ரூபாய்க்கு விற்பேன், 30 ரூபாய்க்கும் கொடுப்பேன். கொஞ்சம் காஸ்ட்லியான எடுக்கிற கீரைகள்லாம் 30 ரூபாய்க்கு கொடுப்பேன். இப்போ நம்ம 5000 ரூபா சரக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் கிடைக்கும். ஏன்னா 20 ரூபாய்க்கு தானே நம்ம கீரையை விற்கிறோம், அதனால 10 ரூபா கிடைக்கும். அதில் ஒரு 2 ரூபா 3 ரூபா செலவு போயிட்டா டெய்லி ஒரு 2 ரூபா 1500 ரூபா அந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 3 ரூபா கடை கிடைக்கும், ஒரு நாளைக்கு 500 ரூபா கிடைக்கும். இப்படி நம்ம போடுற வருமானமும் நமக்கு விற்கிற மாதிரி. மழை காலம் வந்தால் ரொம்ப வியாபாரம் டல்லாக இருக்கும், மழை பெஞ்சா கீரை வாங்க மாட்டாங்க அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், வண்டி டியூ கட்டணும். இதுக்கெல்லாம் போக எப்படியும் நான் வியாபாரம் பண்ணுறதுல எனக்கு ஒன்றும் நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காத அளவுக்கு நம்ம வருமானம் போயிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்படியே எனக்கு வியாபாரம் இருந்தாலும் இதை வச்சே நான் மெயின்டைன் பண்ணிக்குவேன். யார்கிட்டையும் போய் அவங்ககிட்ட காசு வாங்கி இவங்ககிட்ட காசு வாங்கி கடன் வாங்குறத விட நான் வியாபாரம் பண்ணியே என் பிள்ளைகளையும் படிக்க வச்சுக்கிட்டேன். நானும் இது வரைக்கும் வீடெல்லாம் சொந்த வீடு தான், மாமியார் வீடு தான். அப்புறம் ஒன்றும் வாடகையெல்லாம் இல்லை. பசங்களை படிக்க வைக்கிறதும் இந்த வண்டி டியூ கட்டுற மட்டும்தான் இதாக இருக்கும், மற்றபடி வேற எல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொரு கீரைகளுமே இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த வல்லாரைக்கீரை அப்படின்னா நம்ம ஞாபக சக்தி, நம்ம 10th படிக்கிற பசங்களுக்கெல்லாம் நம்ம எக்ஸாம் டைம்ல நல்லா சேல்ஸ் ஆகும். வல்லாரைக்கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி. அதே மாதிரி இந்த பிரண்டையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பசியாகும். அதனால இந்த பிரண்டை எலும்பு, இந்த உடஞ்சி போன எலும்பு கூட ஒன்று கூடுன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் இந்த பிரண்டை துவையல் அரைச்சோம்னா. அகத்திக்கீரை வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். அப்புறம் நம்ம அரைக்கீரை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ரத்தம் இதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும் போது இதை சாப்பிட்டோம்னா நல்லா தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி சுக்குடிக்கீரை வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய அதே அந்த ரத்தம் தான், நம்ம ரத்தமானது சுத்தம் பண்ணி கொடுக்கும், நல்லா கிளியராக இதாகி சீராகி கொடுக்கும். அப்புறம் பாலாக்கீரை இருக்குது, இது அகத்திக்கீரை இருக்குது, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, வெந்தயக்கீரை, காட்டுக்கீரை, சுண்டக்காய், அப்புறம் சுக்குடிக்காய், செங்கீரை, நாட்டு பொன்னாங்கண்ணி, ஹைப்ரிட் பொன்னாங்கண்ணி வரும், முடக்கத்தாங்கீரை, வல்லாரை, தூதுவளை, அப்புறம் மூக்கரட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த மூக்கரட்டை கீரை, கீழா நெல்லி, இந்த கீரை எல்லாமே எங்கிட்ட வந்து ரெகுலராகவே கிடைக்கும். பட் கிடைக்காத கீரை அப்படிங்கிற போது முன்னாடியே ஏதாவது வந்து சொல்லிட்டு போனாங்கன்னா நாளைக்கு வாங்கினா தரேன் அப்படின்னு நாளைக்கு கிடைக்காத கீரையை கொண்டு வந்து கொடுப்போம். வெயில் காலத்தில் வந்து கீரை வந்து அதிகமாக கிடைக்காது, ரொம்ப டிமாண்டாக இருக்கும். ஆனால் வந்து வெயில் காலத்தில் வந்து கீரை வந்து எதுவுமே ஆகாது. நம்ம கீழே வந்து வண்டியில் வந்து சாக்கை விரித்து கீழே அப்படியே லைனை அப்படியே அடுக்கி வச்சிட்டோம்னா கொஞ்சம் மேலே தண்ணி தெளிச்சா மட்டும் வெயில் காலத்துக்கு போதும், அப்படியே இருக்கும். நம்ம மழை காலங்கிற போது அந்த கூலிங்கில் வந்து இந்த கீரை நல்லா தளதளன்னு இருக்கும். அந்த மழையில நனைஞ்சு நம்ம வண்டியில் எடுத்து வச்சோம்னா காலையில் பார்த்தோம்னா பூராமே அழுகிரும். அழுகி எப்படி இருந்தாலும் அந்த அழுகுனதெல்லாம் க்ளீன் பண்ணாலும் அந்த எடப்பட்ட கீரை வந்து நம்ம கொண்டுட்டு வர கீரை மாதிரி இருக்காது, கட்டு வேற மாதிரி சேஞ்ச் மாறிடும். அப்போ வந்து கஸ்டமர் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா கீரை பழைய கீரையா, நம்ம புதுசாகவே வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அந்த மழை தண்ணி படுறதுனால அந்த கீரையோட கீழே இப்போ வேர் பாகம் பூரா அழுகிரும். அப்போ நம்ம என்னதான் உதறி நம்ம கட்டி கொடுத்தாலும் அந்த கட்டோட அவங்க கட்டுற நம்ம காட்டுக்காரங்க கட்டுற கட்டுக்கும் நாம க்ளீன் பண்ணி கட்டுற கட்டுக்கும் நிறையாவே வித்தியாசம் தெரியும். அப்போ நான் என்ன பண்ணுறது, அழுகிருச்சு அப்படின்னா நம்ம கீழே கொட்டி என்ன பண்ண போகிறோம்? அதனால ஏதாவது வாயில்லா ஜீவன் மாடு, இந்த ஆட்டுக்குட்டி ஏதாவது பார்த்தோம்னா நாங்கள் அந்த கீரையெல்லாம் மாட்டுக்கு ஆட்டுக்கு ஏதாவது கொடுத்துருவோம். வேஸ்ட் இல்லைன்னா அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைக்கெல்லாம் ரேஸ் கோர்ஸ்லேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அதை வேஸ்ட் பண்ணி குப்பையில் கொட்டி அழுகி போகிறதுக்கு அவங்களுக்கு அது உரமாக யூஸ் ஆகிட்டு இருக்கும். அழுகி போனதை என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் மக்கும் குப்பையினால அவங்க வந்து முன்னாடி சொல்லிட்டு போயிடுவாங்க, அக்கா ஏதாவது இருந்தால் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ நான் ஏதாவது ரொம்ப வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை அவங்களுக்கு கொடுத்துருவேன். இல்லைன்னா விலை கம்மியாக 10 ரூபா 5 ரூபா அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கவே முடிஞ்ச அளவு காலி பண்ணிடுவோம். ஒரு கீரை கட்டோட அளவு மேக்ஸிமம் வந்து 1 கிலோ இருக்கும். அப்படி இல்லைன்னா 3/4 கிலோ அரை கிலோ கண்டிப்பாக கன்ஃபார்மாக இருக்கும். ஒவ்வொரு கீரையிலையுமே அளவு அந்த மாதிரி தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்காரன் கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமா இந்த கீரை வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
முதல்லலாம் வந்து தள்ளு வண்டி தள்ளிட்டு போய் அவங்க மார்க்கெட்டில் போய் எல்லாம் சரக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வண்டியெல்லாம் ஓட்டினதுக்கு பிறகு அவங்க போகிறதில்லைன்னா முத மாதிரிலாம் இப்போ வண்டி தள்ள முடியறதில்ல. அதனால இப்போ நான் தான் போய் கீரையெல்லாம் எடுத்து எல்லா கீரையும் எடுத்து வந்து அவங்களும் என் கூட கீரை வியாபாரம் தான் பண்ணுறாங்க. அவங்க ராமநாதபுரம் எம்ப ரோட்டில் ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக வியாபாரம் பண்ணுறாங்க. நான் ரேஸ் கோர்ஸு சந்தை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊர் சந்தை அந்த மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன். காலையில் எப்போதுமே 4 மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா அப்போ வந்து நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது இங்கே ரேஸ் கோர்ஸ் வரும் மணி 6 ஆயிரும். அப்புறம் 10 மணி வரைக்கும் இங்கே வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நான் இருகூர் வெள்ளலூர் போயிட்டு வரைக்கும் எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 11 மணிக்கு வண்டி எடுத்தனாலும் இங்கே சந்தைக்கு வரக்கு எப்படி இருந்தாலும் 3 மணி ஆயிடுது. வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டு சாப்பிட்டு குளிச்சு போகிறதுக்கு மணி 4-5 ஆயிடுது. அதனால நான் வெளியில் வந்து ஆனால் நிறைய பேர் கடைகளுக்கெல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு கடைகளுக்கு கீரை போடுங்க, அவ்வளோ கீரை கொடுங்க, என்ன ரேட்டுக்கு எடுக்கிறீங்க, இந்த மாதிரி எனக்கு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நானும் இடையில கொஞ்ச நாள் நிறைய பேர் கீரை கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு டைம் இதுலேயே சரியாக இருக்குது. பசங்களை பார்த்து வீட்டில் வேலை பார்த்து இந்த மாதிரி வண்டி ஓட்டிட்டு தோட்டத்துக்கு துறவு போகிறதுக்கு எனக்கு டைம் சரியாக இருக்குது. ஆனால் கேட்குறாங்க பண்ணலான்னு ஒரு ஐடியா, ஆனால் இப்படியே சுற்றிட்டு இருக்கிறதுனால என்னால் டைம் இல்லை. டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நான் கொடுப்பேன். சில பேர் நடந்து போகும்போது பார்ப்பாங்க, என்ன கீரை வித்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி எகத்தாளமாக பார்க்குறவங்க பார்க்குறாங்க. அதே இது பரவாயில்ல, இந்த புள்ள பாரு இவ்வளோ கீரைகளை கொண்டு வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு ஒரு வண்டி ஓட்டிட்டு பெருமையாக உண்மையில அங்கேருந்து வந்தோன்னா ஒரு அப்பா வருவார். அப்பா வந்தாலும் சிங்கப்பெண்ணே வந்துட்டியா அப்படின்னு கேட்பாரு. ஏடாடி வந்துட்டே டாடி அப்படின்னு. சரி சரி சிங்கப்பெண் வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமா இருக்கும். எனக்கும் அவங்க அப்படி சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருக்கும். அதாவது ஒரு வயசானவங்க வாயில இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வாங்கும்போது ரொம்ப மனசுக்கும் ரொம்ப பெருமையாகவும் இதாகவும் இருக்கும். இப்ப நம்ம எகத்தாளமா பாக்குறாங்க, இப்ப நம்ம படிக்கல அப்படிங்கறத நம்ம இருக்கிறோம். அப்ப படிக்கலைங்கிற போது படிச்சவங்க வராங்க. ஏன் அந்த படிக்காதவங்கள பார்த்தா அவங்களும் மனுஷன் தானே, நாமளும் மனுஷன் தானே, ஏன் அந்த படிக்காதவங்கள பார்த்தா மட்டும் படிச்சவங்க படிச்சவங்க அப்படின்னு பாக்குறாங்க? அப்ப படிக்காதவங்கள என்ன பண்ண போறீங்க? ஏன் அவங்கள எகத்தாளமா பாக்குறீங்க? எல்லாரையும் ஒரே மாதிரி கொண்டு வாங்க. அவங்களுக்கு படிச்சிருக்கு சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க, இவங்களுக்கு படிக்கல நீங்க 4 வார்த்தை சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிற போறாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு மத்தியில நீ படிச்சவன் நான் படிக்காதவங்க எல்லாம் இல்ல. அந்த காலத்துல படிக்க வைக்கல படிக்கல, இந்த காலத்துல படிக்க வச்சிருக்கிறாங்க. யாரையுமே ஒரு பொண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும் யாரையுமே படிச்சவங்க படிக்காதவங்கன்னு பார்க்காதீங்க. எல்லாருமே மனுஷங்க தான். நம்ம பிறந்தவங்க ஊர் நம்ம மத்தியில வந்து நமக்கு தெரியலன்னா அதை சொல்லி கொடுத்து கத்து கொடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம படிக்காதவங்க படிக்கலைங்கிற போது நம்ம ஒரு கடைக்கே போறோம், படிச்சவங்களுக்கு முன்னாடி உரிமை கொடுக்குறாங்க, நம்ம படிக்காதவங்கனால நமக்கு பின்னாடி இலத்தாரமா பாக்குறாங்க. அவங்களுக்கு மத்தியில தயவு செய்து அந்த படிக்காதவங்க படிச்சவங்க எல்லாம் வேணாம், எல்லாரையும் ஒரே மாதிரியே பாருங்க. அதே நம்ம எல்லாருக்குமே நல்லது. அவங்க மனசும் கஷ்டப்படாது, உங்க மனசும் கஷ்டப்படாது, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க.
நான் வந்து முதல்ல புதுசாக வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர்லாம் வருவேன். சிங்கநல்லூரில் பொறுத்தளவுக்கு எப்போதுமே ஃபுல்லாக செம்ம டிராஃபிக்காக தான் இருக்கும். சிங்கநல்லூர் ஒண்டிப்புதூர் போகிற வரைக்கும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அப்போ எல்லாரும் நான் வண்டி ஓட்டிகிட்டு போன புதுசில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ளே நான் பார்த்தேன். ஐயோ என்னடா அது இவ்வளோ ஒரு லேடி பாடுற எவ்வளோ சூடு வண்டி ஓட்டிகிட்டு போகுதுடா, எவ்வளோ சூடு வண்டி ஓட்டிகிட்டு போகுதான்னு சொல்லுவாங்க என் காது போலவே. அப்புறம் நான் வண்டியில் ஒரு 2-3 பேர் தெரிஞ்சவங்களாம் உட்காந்துருந்தாங்க. என்ன ரோட்டில் போகிறவங்களாம் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. எங்களுக்கே உன் பக்கத்தில் உட்காந்துருக்க ரொம்ப இதாக இருக்குது, ஒரு லேடி ஓட்டிட்டு வர நாங்கள் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரோமே அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 100 வண்டி போகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வண்டியாவது என்னை திரும்பி பார்க்கும். இப்போலாம் வந்து அது பழகிருச்சு. அப்போ புது அனுபவம் வந்து எனக்கு, சரி என்னடா ஒரு லேடி பாரு எவ்வளோ சூடு வண்டி ஓட்டிட்டு இப்படி எல்லாம் போகுது வருது, ரொம்ப பெருமையாக இருக்கணும். லேடியாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், காலேஜ் பிள்ளைகளா இருக்கட்டும், எல்லாருமே என்னை திரும்பி பார்ப்பாங்க. அப்போலாம் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அச்சோ நம்ம வண்டி ஓட்டுறதுனால எவ்வளோ பேர் பார்க்குறாங்க பாரு அப்படின்னு. நம்ம இன்னும் அதிகமாக இப்போ இதை விட பெரிய வண்டிலாம் ஓட்டினா நமக்கு இன்னும் நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க வைப்பாங்க. சரி நம்ம பரவாயில்ல இந்த அளவுக்கா நம்ம ஓட்டி பழகிட்டோம்ல அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நம்மளே பார்க்குற அளவுக்கு நம்ம வண்டி ஓட்டுற திறமை நமக்கு இருக்குல்ல, இன்னும் நம்ம பெரிய பெரிய வண்டியெல்லாம் ஓட்டணுங்கிற ஆசையும் என் மனசுக்குள்ள வந்துச்சு. நம்ம வயசு இருக்கு, நம்ம வயசான பிறகு எதுவுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது. வயசு இருக்கிறக்குள்ளேயே உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் முன்னால் ஒரு திறமைகள் கண்டிப்பாக இருக்கும். எந்த பெண்களுக்கும் திறமை இல்லை அப்படிங்கிறது யாருமே கிடையாது. திறமைங்கிறத நாமளா உருவாக்கிக்கிறது தான். எல்லா பசங்களுக்கும் ஈடானவங்க நம்ம பெண்கள் அப்படிங்கிறத நீங்க காட்டுங்க. பெண் வர்க்கத்துக்கே நம்ம பெருமையா இருக்கணும். நிறைய வண்டி நம்ம பெண்கள் ரோட்ல போற வண்டியா மட்டும்தான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்க இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.